இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா சொத்துக்களையும் சேர்த்து சுபஹானல்லாஹ் என்ற திக்ரோடு ஒப்பிட்டால் சுபஹானல்லாஹ் தான் விலை உயர்ந்தது. ஏன்? இந்த உலகத்திலே இருக்கிற எல்லாம் குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிஞ்சு போகும். சுபஹானல்லாஹ் அழிந்து போகாது. ஏன்? மீசான்ல நிறுக்கப்படும், மீசான்ல நிறுக்கப்படும், நன்மையினுடைய தட்டிலே உங்களுக்காக வைக்கப்படும். ஒரு மனிதன் கவுலுல் அப்த் அல்லாஹு அக்பர், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொன்னார்களே, ஒரு அடியான் அல்லாஹு அக்பர் என்று சொல்வது கைரு மின துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகம் உலக வஸ்துக்களை விட சிறந்தது என்று சொன்னாங்க. அது முஃமின்களுக்கு தான் சாத்தியம். அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்கிறவன் முஃமினாக இருப்பான் என்றால் காபிருக்கு அது கிடைக்கலையே, முஷ்ரிக்கள் அது கிடைக்கலையே என்றால் இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே இந்த உலகத்துல வஸ்து உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா வேறு காபிர்களோ அடுத்தவர்களோ கோடான கோடி லட்சம் உலகம் எதை வச்சுட்டு இருந்தால் என்ன பிரயோசனம் சகோதரர்களே? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொன்னாங்க. இப்னு ரஜப் அல் ஹம்பலி அல் பக்தாத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது ஃபத்ஹுல் பாரியிலே பேசியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க வச்சிருக்கிற சொத்துக்கள் என்ன? சுப்ஹானல்லாஹ்.